பதிவு சொல்லட்டுமா? என்ன உலகம் எப்படி மாறிட்டு போகுதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. யார் எப்படின்னே தெரிய மாட்டேங்குதப்பா. ஒன்றும் இல்லைங்க, என்னதான் நடக்குதுன்னே நம்மளுக்கே தெரியலை. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரியல. எதுவுமே தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். புரியுதா? எல்லா எல்லாமே அவங்க தான் உள்ள உலகத்தில் இருந்தோம். இப்போ என்னடான்னா அவங்க என்னடான்னா நம்மளை விட்டு ரொம்ப விலகி போகிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஒதுங்கி நடக்கணும். புரியுதாங்க? எல்லாருமே அப்படிதாங்க. ஒரு நம்மளுடைய நிலைமை ரொம்ப இறங்கி வந்தால் நம்மளை விட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் விட்டுறணுங்க. யாரையுமே நம்ம வகையிலே எடுக்கக்கூடாது. எது நம்மள்ட்ட லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூட யார் இருக்காங்களோ அவங்கள வாழ்க்கையில் எப்பவுமே எப்பவுமே மறக்கக்கூடாதுங்க. இதான் உலகம், சரிங்களா? பணம் இருந்தால் தான் மதிப்பு மரியாதை வரும்னு இல்லை, புரியுதா? ஆனால் நான் எல்லாரையும் நம்புனேங்க. சத்தியமாக எனக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுவாங்க எதையுமே என்னால் நம்ப முடியாத ஒன்று. நான் அப்படி என்னங்க பாவம் செய்துட்டேன்? என்ன அப்படி நான் பண்ணிட்டேன்? தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்டில் கொடுங்க. நான் ஒரு சின்ன குழந்தைக்கு வரைக்கும் ஒரு பாவம் செய்யாதவளாக்கனா என்கிட்ட இருந்துன்னா நீங்களே வந்து நூறுரூவா இருக்கான்னு கேட்டேன்னா இருக்கு வச்சுட்டு இல்லைன்னு என்றைக்கும் சொல்ல மாட்டேன். அந்த டைப் என்னால் முடியவே செய்யாதுங்க. ஒவ்வொரு ஆளுகளை போல் உங்ககிட்ட ஒரு வேஷமும் என்கிட்ட ஒரு வேஷம் அந்த மாதிரி எனக்கெல்லாம் நடிக்க தெரியாதுங்க. உலகம் இப்படி தான் உள்ளது எனக்கு தெரியவே செய்யாது. என்கிட்ட இருந்தால் நான் கொடுப்பேங்க. அது யார் வந்து கேட்டாலும் வெள்ளி செவ்வாய் புதன் வியாழன்னு பார்க்கவே மாட்டேன். அதே போல் என்ன நம்பி பசிக்கணும் ஒரு ஜீவன் வந்து பசின்னு வந்து நின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு எனக்கு இல்லாட்டாலும் நான் கொடுப்பேன். ஏன் தெரியுமா? ஏன்னு தெரியுமா? நிறைய நான் இங்கே எல்லாம் ஒரு நேரம் இந்த சாப்பாடுக்கு நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம், சரிங்களா? அதனால நான் யாருக்குமே இது வரைக்கும் அப்படி நினைக்க மாட்டேங்க. உண்மையில சொல்கிறேன், நான் இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்களை கெடுத்தோ என்ன கெடுத்தோ இல்லை இன்னொரு ஆள்கிட்ட நான் பேசவே மாட்டேன். பிடிக்கலையா நான் ஒதுங்கி நடப்பேன். அவ்வளவுதாங்க என்னுடைய கேரக்டரு. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பேசுங்க. நான் உங்களை வந்து கட்டாயமே பண்ண மாட்டேன். உங்கள்கிட்ட யார்கிட்ட பேசணும்னு தோணுதா நீங்கள் பேசுங்க. அது தனிப்பட்ட விஷயங்க. எனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா நான் பேசுவேன். உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் பேசுங்க. அதை வந்து நான் மூணாவது மனுஷி வந்து ஏங்க நீங்கள் ஏங்க பேசாமல் இருக்கிறீங்க, ஏங்க ஏன் பேசாமல் இருக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, நான் பேசாமல் இருக்கேன்ல, நீங்கள் ஏன் பேச, அது வாழ்க்கையில் நான் கேட்கவே மாட்டேன். இது வரைக்கும் என்னுடைய பொறுப்பில் அப்படியே இல்லை. இதே சிவபெருமான் மேலே சத்தியமாக என்னால் வந்து அப்படியெல்லாம் பேச முடியாதுங்க. என்ன உலகமாட்டு இருக்கும்? நான் என்ன அப்படி கொலை செய்துட்டேனா எல்லாருக்கும்? நான் எனக்கே தெரியலைங்க. நான் கொலை செய்துட்டேனா இல்லை நான் என்ன பாவம் செய்தேன்னே தெரியலை. என்ன.